வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த எவ்வித திட்டங்களும் இல்லை. முட்டை விலையில் அதிரடி மாற்றம். பன்றிக் காய்ச்சல் தொடர்பில் சுகாதார திணைக்களத்தின் அறிவிப்பு. மு க ஸ்டாலின் மருத்துவமனையில் அனுமதி. இனி விரிவான செய்திகள். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் எவ்வித திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் மீண்டும் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக அண்மை காலமாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இருப்பினும் அத்தகைய தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அத்தகைய கட்டுப்பாடுகளை விதிப்பது தொடர்பாக எந்த விவாதமும் நடத்தப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட வரிகள் ஊடாக இருநூறு பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். முட்டை விலையை இரண்டு ரூபாவினால் குறைப்பதற்கு அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. கொழும்பில் நேற்று இரவு இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கோழிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையே இதற்கு காரணம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் சிறு அளவிலான முட்டை உற்பத்தியாளர்கள் தங்களது தொழிலை தொடர்ந்தும் முன்னெடுக்க முடியாத நிலையில் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் முட்டை உற்பத்தி துறையை மேம்படுத்துவதற்கும் கோழி இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் சரத் ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கையில் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் பரவல் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் கேமாலி கொத்தலாவல இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாயிரத்தி ஐநூறு பண்ணைகளில் அறுபத்தி ஏழாயிரம் பன்றிகள் உயிரிழந்தன. அத்துடன் பல பன்றிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் உள்ள பாதிக்கப்பட்ட பண்ணைகளில் இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பண்ணைகள் தற்போது மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் கேமாலி கொத்தலாவல தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை வழமையான நடைபயிற்சி மேற்கொண்ட போது அவருக்கு லேசான தலை சுற்றல் ஏற்பட்டது. இதனால் அவர் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவருக்கு தேவையான மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு வருவதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.